முதல்ல அடுப்பில் நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கிறோம். அதை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் போதுமான அளவு எண்ணெய் ஊற்றிங்க.
Wow!
எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கட்டும் நல்லா. பாருங்கள், அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவு கடுகு, நான் ஒரு 2 ஸ்பூன் கடுகு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், கடுகு போட்டாச்சு. எண்ணெய் நல்லா வடை சட்டியில் இருக்கிறதெல்லாம் நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடுகு நல்லா கொதிக்குது. அடுப்பில் வடை சட்டி வைக்கும்போது தயவுசெய்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ஹீட்டாகி சுண்டுன வாட்டி நீங்கள் இது பண்ணுங்கள். அதுக்குள்ளேயே ஊற்றுனீங்கன்னா அந்த மாதிரி தான் பாருங்கள், எண்ணெய் மட்டும் தனியாக கொதிக்கும், கொதிச்சிக்கிட்டுருக்கு. அந்த மாதிரி விடாதீங்க. அவ்வளோதான், கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் கடுகு வெடிக்குது. தேவையான அளவு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சுது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா 2 வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதக்குங்க. ஃபுல்லாக ஓரளவு வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்குது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போடுங்க, இன்னும் கொஞ்சம் வதங்கும். உப்பு இல்லாமல் வதக்குனீங்கன்னா கொஞ்சம் லேட்டாகும். உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். பாருங்கள், வதங்கிட்டுருக்கு.
பாருங்கள், உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு நான் இப்போதைக்கு சும்மா ஒரு லைட்டாக போட்டிருக்கேன், ஃபுல்லாக கிடையாது. சும்மா வதங்கிறதுக்கு மட்டும் தேவையான உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பீட்ரூட் போடும்போது நம்ம தனியாக உப்பு போடணும். அது நல்லா வதங்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் வதங்கட்டும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம சீவி வச்சுருக்கிற பீட்ரூட் வச்சுருக்கோம், அது போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிடுங்க. நல்லா அந்த எண்ணெய், வெங்காயம், பச்சை மிளகாலாம் மிக்சிங் ஆகிற மாதிரி நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், அது போட்டு நல்லா ஃபுல்லாக பரட்டி விட்டோம். நல்லா மிக்சிங் ஆகட்டுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பரட்டியாச்சு. கொஞ்சம் அந்த இதுலேயே வேகட்டுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. பாருங்கள், இப்போ முன்ன பாதி உப்பு போட்டோம், இப்போ முழுசாக ஒரு உப்பு, அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லாக பரட்டி விட்றோம். பாருங்கள், நல்லா பரட்டியாச்சு. அதுக்கப்புறம் போதுமான அளவு கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் வேவும் நிறையா.
எனக்கு தெரியாது.
தண்ணி பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக முங்குற அளவு தண்ணி தெளிங்க, அப்போ தான் இதாகும். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்றினா கொல கொலன்னு போயிருங்க. கரெக்டாக பீட்ரூட் முழுங்குற அளவு மட்டும் தண்ணி தேய்ச்சி விடுங்க. தண்ணி தெளித்து விட்டு பெரட்டி பெரட்டி பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு. ஒரு பரட்டு பரட்டி விட்டாச்சு. தண்ணி எல்லா பக்கமும் மிக்சிங் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம மூடி வச்சிடறோம் கொஞ்சம் நேரம். மூடி வச்சாதாங்க அந்த அனல் எங்கேயும் போகாமல் இருக்கும். அதனால் அனல் வந்து சீக்கிரம் வேகும். இப்போ என்ன பண்ணுறோம், மூடி வச்சிடறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூடி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வேலை அடி பிடிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்தாச்சு. தண்ணி நல்லா சுண்டிருச்சு. பாருங்கள், நல்லா கிண்டிட்டுக்கோங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி போச்சு. நல்லா சுண்டிருச்சு. அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுக்கோங்க. லைட்டாக தெளிச்சு விட்ருங்க. கொஞ்சம் வேகட்டும். வெந்தோடனே எடுத்து வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. லைட்டாக தண்ணி தெளித்ததுனால அது என்ன பண்ணுறோம், அது ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், அடி பிடிக்கும். அதனால் அது கிளறிக்கிட்டே இருக்கும். பாருங்கள், பாருங்கள், போதும், வெந்துருச்சு நல்லா.
பாருங்கள், கொஞ்சம் வேக விட்டோம். ஏன்னா தண்ணி கொஞ்சம் தெளிச்சோம்ல, அது ட்ரை ஆகணும். அது வேக விட்டோம், வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட வாங்க, சுட சுட பீட்ரூட் பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.